வணக்கம் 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 போல. அண்ணே, பிள்ளைய பாத்துருவோமா?
அண்ணே பாத்துருவோம்.
இன்னைக்கு பிள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சுனே.
அப்படியா?
போன வருஷம் ஒரு வாட்டி வந்துச்சு, அதோட ஊருக்கு போனேன்.
சரி. போனு.
இன்னைக்கு தான் பார்த்திருக்கிறேன்.
சரி.
யோ அடடா அடா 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 அடா.
யோ அடடா அடடா.
யோ, இன்னைக்கு அருமையான பிள்ளையா போட்டிருக்காங்கய்யா.
அப்படியா?
அடா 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 அடா. என் கட்டி கரும்பே, என் கருவாட்டு எலும்பே, சந்திரனே, நிலா காயுது.
அடடே. வாழ்த்து வாழ்த்து. வாழ்த்துறா. இவளுக்கு நெஞ்சு
அதான் நெஞ்சில வீங்குதா? ஆனா சூப்பர்யா நீனு. நான் நிலா காயுதுன்னு பாரு, இவரு நெஞ்சு வீங்குதுன்னு பாடுறாரு.
உனக்கு
நேத்து ராத்திரி
உங்க அம்மா. அட நீ அம்மா அம்மா அம்மா.
அம்மாயா இன்னைக்கு ராத்திரி.
ஐயோ
என்னடா புள்ள இந்த வேலை செய்யுது?
அண்ணே, இபி டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குதுண்ணே.
இபி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யுதா?
ஆமாமா.
என்ன பக்கத்துல போனா காலு இங்க வருது?
காலு.
அண்ணே, இப்ப எல்லா பிள்ளைகளும் எதை கத்துச்சோ இல்லையோ, ஆனா இந்த ஒரு வேளை எல்லா பிள்ளைகளும் கத்து வச்சிருக்குதுங்க.
அண்ணே, அந்த டான்ஸா மரத்தை ஆஃப் பண்ற ஞாபகம் வரும் அந்த பிள்ளைக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா.
அம்மா, இதை நம்பி ஏகப்பட்ட ஜீவன் உயிர் இருக்குது.
லிவர் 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 பத்திரம், லிவர் பத்திரம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப பத்திரம்.
சரி.
சதானே, இன்னைக்கு பேசி பாத்துருவோம்.
பேசி பாடுறா
ஹாய் ஹாய் ஹாய்,
தம்பி. பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப
வராதா?
வராது.
ஹாய்,
ப
அதான் சொன்னோம்ல.
அப்படியா? அடா அடா அடா.
சரி.
சந்திரனே, இந்த மாதிரி பிள்ளைதான் நான் எதிர்பார்த்து.
சரி.
ஏன்னா அழகான மண்டையை படைச்ச ஆண்டவன், அதுக்கு கீழே தொண்டையை படைச்ச ஆண்டவன், அதுக்கு கீழே
அழகான மண்டைய உடைச்சு ஆண்டவே ஆண்டவே புடவை புடவை
புடவைய படைச்ச ஆண்டவன், ஆண்டவன் பிள்ளைய கொண்டு வாயில வச்சுட்டாயா?
ஏய் ஊமை பிள்ளைப்பா, ஊமை பிள்ளைடா.
ஊமை பிள்ளையா? அது இல்லனே, இந்த மாதிரி பிள்ளைய போட்டாதான் இன்னைக்கு நம்ம மனசார இந்த பிள்ளைக்கு எப்படி வாழ்த்து வரணும்னு.
சரி. ஆமாமா. நீ என்ன செஞ்சாலும் சரி, கத்தே கத்தாது.
அப்படியா?
ஆமாமா.
எது செஞ்சாலும் சரி, நிஜமா
காது கேட்காதியா?
காதும் கேட்காது, வாயும் பேசாதா?
ஒரு காது கேட்காது.
ஒரு காது கேட்காது, அந்த அரைக்காதும் கேட்காது.
இந்த காது கேட்கும்.
அப்படியா?
ஆமாமா.
நான் இங்க இருந்தானே சொல்றேன், அந்த காது அங்கிருந்தானே இருக்குது.
ஆமா.
அதனால இந்த ஊம பிள்ளைய நம்ம பாசையில எப்படி கொண்டு போறோம் பாப்போமா?
சரி. சரி. வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
ப ப ப ப ப ப ப ப ப.
சரி. ஆ ஆ ஆ. அம்மா, அம்மிக்கல் குத்தலாமான்னு கேக்குறேன்.
என்ன அம்மிக்கல குத்தலாமா? ஏன்னா அங்க இருந்து அம்மிக்கல குத்த வந்து ப ப ப ப ப ப எப்ப ப ப
அப்புறம் சரி.
ப ப
ப
கயிறு திரிக்கலாமாங்கிறேன்.
ப ப.
ப ப ப ப.
ஐயோ, இந்த பிள்ளைக்கு எனக்கு சுத்தமா வாய் திறக்கல.
ஓ திறக்கல.
இந்த பிள்ளை மாதிரிதான்
அண்ணே பிள்ளைக்கு தொண்டை அடைச்சுக்கிருச்சுன்னு.
தொண்டை அடைச்சுக்கிச்சா?
ஆமாண்ணே.
ஏன் இந்த பிள்ளைய எப்படி தெரியுமா டீல் பண்ணணும்?
எப்படி?
நம்ம பாசையில டீல் பண்ணணும்பியா.
சரி.
ஏன் தெரியுமா? இந்த பிள்ளைய எனக்கு நல்லா வாழ்த்தணும்.
ஆமா ஆமா.
ஆமா, அப்பதான் இந்த பிள்ளை வந்து இது மாதிரி பிள்ளை நம்மளுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ சரி.
அதனால இந்த பிள்ளை எப்படி தெரியுமா வாழ்த்தணும்?
ஆ தம்பி டேய், எப்படியா இருந்தாலும் நீ வாழ்த்துறதுக்கு வாய் வார்த்தையா சொல்லாதே, நல்லா பாச கை சா காடு.
இந்த பிள்ளை தான் செவிட்டு முண்டையாச்சே. வா. ஓ அப்படியா?
ஆ
அது மாதிரி சொல்லிக்கலாம்னே.
கை சாடு நல்லா சிரிச்சுக்கிட்டே. ஆ சரி,
ஹாய்.
சைகெல்லாம் தெரியுமுடா.
தெரியும் தெரியும்.
ஆ ஆ
ஹாய், this is a நார முண்டை.
ஆ அப்படி. Yes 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 yes.
This is a லூசு முண்டை.
ஐயோ wonderful wonderful wonderful. Ah அட பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
This is a கிறுக்கு முண்டை.
ஆ ஐயோ
எங்க போறீங்க? அவ்வளவு அர்ஜென்ட் அவங்களுக்கு.
அட குழம்புல தண்ணி ஊத்தல, ஊத்திட்டு வருவாங்க இரு.
ஆனா போய் குழம்புல தண்ணி ஊத்தலையா?
ஆமா போ.
சரி ஊத்திட்டு வாங்க ஊத்திட்டு வாங்க. This is a லூசு முண்டை.
Yes yes Wonderful
This is a கிறுக்கு முண்டை. அடி அவளை, அடி இவளை, அடி டான்ஸார குட்டி பொழப்புல போட்டு.
எக்ஸலன்ட். பாத்தியா,
ஆண்டா குடியார முண்டம். வாடாங்க வாடாங்க.
என்னது என்னது பாடாவா?
ஒரு பொம்பளை புள்ள வாய் பேச தெரியாம காது கேட்காம நடிச்சா நீ என்ன வேணா பேசுவ. லூசு முண்டை, கிறுக்கு முண்டை. அப்புறம் என்னடா சொன்ன?
உன்னைய போட்டு பெயிண்ட் அடிக்கணுங்கிறேன்.
ஏன்டா கேன புண்ணாக்கு, ஒரு பொம்பளை பிள்ளை நாடகத்துக்கு வந்தா நீ என்ன வேணா செய்வியா? இவன் முகரை மூஞ்சி பாரு தேஞ்சு உன்னை தாரோடாட்டம், வாய பாறைய கிழிஞ்சு உன்னை மணிப்பரசாட்டம்.
ஐயோ
இவன் ஓ மூச்சுக்கிற அரை பப்புன்னு ஓட்டது உன்னைய, உன் மூஞ்சி அரை பப்புன்னு ஓட்டது.
என்னது
நல்லா கேளு.
சூப்பர்ரா.
சூப்பரா.
நாங்க தொங்கலாம்ல. ஏண்டாட்டே உனக்கு என்னாச்சு இருக்கா நான் கேக்குறேன்.
நீ எல்லாம் எதுக்குடா இருக்கிற விஷயம்?
நீ எல்லாம் சோத்த சந்திக்கிறியா? சோத்த விட்டு நீ சொல்லுனே.
சுன் ஏண்டா தம்பி டேய் ரமேஷ், அட நீ
ஓய், அட பேசட்டும் யாரியா,
உனக்கெல்லாம்
சோறு தான் நீ சோத்தை விட்டு சுண்ணி நீ சொல்ற.
பேசு.
அதே உனக்கெல்லாம் மண்டை இருக்கா, மண்டையில மூளை இருக்கா, மூளை அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சோறு இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நட்டம் இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சந்திர இருக்கா, புந்தல் இருக்கா.
அப்பயே சொன்னேன் டேய் சட்டி போட்டு வரான்னு.
அட ஓத்தா குண்டாமனே,
அவங்க அம்மா கொஞ்சம் குண்டுதே. ஏ அவங்க அம்மா குண்டுதே.
எங்க அம்மா கொண்டுதான் ஒத்துக்கிறேன்.
உனக்கெல்லாம் எதுனாச்சும் இருக்குதான்னு கேக்குறேன். ஏன்டா பிக்காளி பயலே, அட பீத்த பயலே, அட வெறும் பயலே, அட வீணா போட பயலே, அட பண்ணாட பயலே, அட பரதேசி பயலே, அட படுக்க பாயில்லாத பயலே,
அவங்க பெரியம்மா குண்டுதே.
பேசு பேசு பேசு.
அட தூங்க தலான் இல்லாத பயலே, சோத்து குடிக்க தெம்பு இல்லாத பயலே, அட போக போக்கத்த பயலே, அட இருக்க விதியத்த பயலே, உனக்கெல்லாம் என்னாச்சும் இருக்கா?
உனக்கு எவ்வளவு பேச திறமை இருக்க பேசு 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 பேசு
ஒரு பொம்பளை பிள்ளை நாடகம் என்ன பேச, என்ன பேச, என்ன பேச, என்ன
பேசுல. இங்க பாரு, நான் எத்தனையோ பிள்ளை பார்த்துக்கிறேன்.
போடா போடா சிங்க. ஏய் ஏய்
என்ன இங்க வர்ற?
டேய் டேய் முன்னுக்கு வாடானா என்னடா பின்னாடியே போற? டேய் ஐயோ ஐயோ. WW Raymond studio போடுறாங்க. காவல்துறை அதிகாரி. ஏய் கேசா? யாரையா குசு கேசா? சரி.
ஏய் யாழ இங்க மேல வா.
யாழ யாழ.
வர முடியாதா? அப்படின்னா அந்த பிள்ளை அப்படியே போ சொல்லியா?
ஏய் யாரா ஆம்பளை?
ஒரு ஆம்பளை.
யாரா அது?
யாரு ஆம்பளையா? அப்ப என்னைய பார்த்தா எப்படியா தெரியுது?
நீ அவனா?
ஏய் அட பாவியே.
ஏய்
ஓய்
ஆம்பளை. ஐயே
என்னது மசுரா? என் மசுரை விட ஓ மசுரை விட என் மசுரு நல்ல மசுரு. மேல வா அண்ணே. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பார்த்து என்னென்ன கேள்வி கேட்கிற?
பொம்பளை பிள்ளை மேல இருக்குதா கீழே இருக்குதா? ஓட்டா புண்டா மயிரே ஏண்டா?
மேல இருக்குதா கீழே இருக்குதா அது இருக்குதா இருக்குது இருக்கான்னு கேட்கிற.
சரி.
அடி மோத்தா குண்ட போல யார பார்த்து என்ன வேண்டியா இருக்கிற?
கேக்குற.
போற போட்டுல பொட்டி கரண்டு போயிட மாத்துக்க.
நான் போற வீட்டுல ஓம் போட்டு கரிசல் புல்பாயில் போட்டு பாத்துக்க.
அடிச்சு ஆப்பாடு போட்டோமா ஏறிட்டு மிச்சம் நாய் செத்து போயிருவ.
நான் ஏறிட்டு மிச்சம் நீ நாரிட்டு செத்து போயிருவ.
ஏய் எனக்கு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
என்னைக்குமே ஆம்பளை தான் மேல, ஆம்பளை தான் மேல.
என்னங்க பெண்கள் தான் மேல, பொம்பளை தான் மேல.
ஏன் உங்க வீட்டுல மாத்தி விட்டீங்களா?
ஏய் என்ன?
ஏன் என்ன கேக்குறேன்? ஏயா இல்ல நான் ஆம்பளை மேல நீ பொம்பளை மேலக்கிற? ஓய் எதுக்கு வந்த?
ஏய் இப்ப நீங்க எதுக்கு வந்த? இப்ப எதுக்கு வந்த?
ஓ நான் ஆம்பளை தான் மேலக்கிறேன்.
நான் போன பெண்கள் தான் மேலங்கிறேன்.
எனக்கு தான் பேசு.
எனக்கு தான் பெருசு.
ஏய் எனக்கு தான் பேசு.
டேய் டேய் இந்தாங்கடா.
ஏய் லோ முட்டா எனக்கு தான் பேசு. நீ வேணா பாக்குறியா?
டேய் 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 மசுரு.
ஐயா எனக்கு தான் பேசு.
டேய் மசுரா. டேய் மசுரு.
நீ வாங்க வாப்பா.
டேய் மசுரா. டேய் மசுரா.
என்னைக்கு எனக்கு தான் பேசுகிறேன்.
டேய் டேய் என்ன பையன்? டேய் மசுரா.
ஓய் எங்கயா எங்க எங்க மசுரு?
டேய் மசுரா. டேய் மசுரு. டேய் ரமேஷ் மசுரு. டேய் ரமேஷ் மசுரா. டேய் மசுரா.
ஓ ரமேஷ் மசுரா?
டேய் ரமேஷ் மசுரு.
என்ன ரமேஷ் மசுரா?
டேய் கீழ பாருடா.
எங்க
அட ஓ கீழ பாரு டவுசருக்குள்ள.
எங்க தௌசண்ட்
அட பைப்புல என்னடா பிறந்த முடி எடுக்கலையாடா?
எங்கயா?
நல்லாதான் ஜாமா. டேய் இங்க பாரு, முன்னாடி பாருடா.
எங்க?
கீழ புடிச்சு பாருடா, தடவி பாருடா. ஏண்டா பிறந்த முடி எடுத்தது இல்லையா?
ஓய் மாமா அண்ணே அல்லங்க, பிறந்த முடி எடுக்கலான்னு பார்த்தேன்.
மாமன் பிரச்சனையா? தாய் மாமன் பிரச்சனையா?
ரொம்ப நாளா தாய் மாமனை வாடா வாடான்னு கூப்பிட்டேன்.
யாரா அது தாய் மாமன்?
இன்னைக்கு வந்திருக்க மிருதங்காரு தான்.
ஐயோ
ஆமா, இன்னைக்கு வந்திருக்க மிருதங்கார் தான் தாய் மாமே.
ஆமாமா.
ஆனா வாங்கடா வாங்கடான்னு பார்த்தேன்.
சரி.
ஆனா சண்டாளைங்க கட்சி பண்ணிட்டு வரமாட்டாங்க என்ன வரையும்.
முந்தா நாள் அம்மாட்டி எடுத்து வெட்டி பார்த்தா அம்மாட்டி புடிய உடஞ்சு போச்சுடா பைப்பில.
அதனால இன்னைக்கு இந்த எங்க பிள்ளைய காணா?
உள்ள போயிடுச்சுடா.
ஏன்டா இத பார்த்தோன்னையா?
டேய் அந்த பிள்ளைய இத பார்த்தோன்னே விரண்டி விரலி அடிச்சிருச்சுடா.
ஓய் ஆடா பாவிய, இத பார்த்தோன்னு விரல் அடிச்சிருச்சா?
எத்த தண்டி.
இன்னைக்கு இந்த பிள்ளைய பார்த்து எடுத்து விட்டுறான்னு பார்த்து அழகா இருக்குது பாத்தியாயா?
அடடா. ஏண்டா ஷாம்பு கிம்பு போடுவியா?
ஓய் ஷாம்பு போடுறேனா? ஏயா அந்த இதான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்ன சூப்பரா கை போடுறானா? ஆனா சண்டால பையன். ஏன்டா அந்த வேலைக்கு இங்க வந்து வந்து? அப்படியா? பரவாயில்ல.
சரி.
யோ, புள்ளைய வர சொல்லியா?
டேய், இத காமிச்சா அந்த பிள்ளை எப்படிடா விரலி அடிக்காதாடா?
ஓய், அப்படியா? வேணா இதை எடுத்து விட்டுருவோம்.
அப்படி போடுறேன்.
கரெக்டா போயிடுச்சா?
போயிடுச்சா?
இப்ப வர சொல்லியா பிள்ளைய?
பாப்பா.
ஆடா சண்டால பையன், மசுறு தேவையில்லையா? அண்ணே, அது 2500 ரூபானு. நீ சாதாரண நினைக்காத.
ஐயோ யா
திருச்சி சாரதா தானே கிடைக்கும். ஆமாண்ணே, ஒரு காசு ரெண்டு காசு இல்ல.
டேய் டேய், ஆள் ரெண்டு மொண்டாட்டி தலைய மாதிரி தெரியுதுடா.
ஓய், என்னய்யா சொல்ற?
என்கிட்ட தூங்குற டயத்துல போட்டு தள்ளிட்ட போல இருக்கு.
அப்படியா?
ஐயோ.
அப்படியெல்லாம் இல்லையா, நீ ஒரு ஆளு. ஏய், எங்க புள்ள?
ஏய், புள்ள உள்ள போயிருக்குடா, வருமுடா இருடா.
ஏன் என்ன எதுவும் புள்ள சட்டி கிட்டி போடாம வந்துருச்சா?
கேளு வந்தோடனே.
அப்படியா?
ஆமாமா.
என்ன மாட்டிக்கிட்டு இருக்கிறாளா இல்ல என்னன்னு கேக்குறேன்.
சரி.
எங்கே போனாய்?
ஒண்ணுக்கு போனையா?
அதான் யூடியூப் போடுறது சொல்லமா.
அப்புறம் என்ன ஊம்ப போனேன்னு சொன்னேன், ஒண்ணுக்கு போனேன்னு தானே சொன்னேன்.
ஐயோ ஐயோ, ஆட பாவிகளா.
அருமையான பிள்ளைடா. இன்னும் கொஞ்சம் பிளக்கா சொல்லியிருக்கலாம். பரவாயில்ல. பாப்பா, இந்த இடத்தில் நீ என்ன பண்ற?
என்ன இவங்க 4 பேரே நீ வச்சிருக்கிறாங்க.
என்னது 4 பேர் வச்சிருக்காங்களா? ஆடா சண்டால பயிலுக.
அட கேட்டுட்டு சொல்றா, பாதுகாப்புடா.
ஏண்டா? ஓ, பாதுகாப்பா? ஏங்க பாதுகாப்பு தான் இங்க 4 பேர் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கல.
அண்ணே, இந்த புள்ள நாட்டியக்கார புள்ள.
அப்படியா?
ஆமாமா, ஊர் ஊரா கூட்டி கொண்டு போய் நாட்டியம் ஆடுவோம்.
ஏமா
காலையில முக்கன் பாலம் கூட்டி போயிருவான்.
முக்கனு பாலம் கூட்டிட்டு போயிருவீங்க.
ஆமா சாமி, அங்க வர்ற லாரிய மறிப்பான்.
நல்லா பொறு பொருள் அமுத்ததியா?
டேய், பஸ்ல இந்த சாமான் எத்தனை லக்கேஜ் கேக்குறாங்க.
ஓய், ஆமா, சரி.
லாரியில 10 ரூபா கொடுத்தா போதும். விராலி மேல அது ஒரு 20 ரூபா கொடுத்தோம்னா திருச்சி மேம்பாலம் தான். சரி அங்க போய் லாரி மறிக்கிறது.
சரி.
நான் கல்லா பாட்டி அடு அந்த லேட் ஆயிடுச்சுல அடிச்சு வரட்டுறதுக்கு இவரு.
அவரு இவர் என்ன பண்றாரு?
இவர் லாரி மறிக்கிறவரு.
ஓ, இவர் தான் லாரி மறிக்கிறவரா?
ஆமாமா.
அந்த பையன்
அந்த பையன் வந்து டோக்கன் Token token.
இது போடுறவரு. சரி, பரவாயில்ல. நான் இங்க பேசி.